முஸ்லிம்கள் மத்தியில பலதரப்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன. MNB, தமுக, INTJ, முஸ்லீம் லீக், இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில இளைஞர்கள் எந்த அமைப்பில் சேரணும், மறுமையில சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு சொல்லி திணறிட்டு இருக்காங்க. அதற்கு ஒரு விளக்கம். அத்தோடு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் நிர்வாகத்தினால் தூக்கி எறியப்பட்ட கடையநல்லூர் சைபுல்லா ஹாஜா அவர்களும், அதை ஒட்டி பாக்கர், அதை ஒட்டிய இன்னும் பிறவர்கள் அவருடைய பள்ளிவாசலில் நாம் ஏன் தொழ போகக்கூடாது என்று சொல்கின்றோம். அதற்கும் ஒரு விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இளைஞர்கள் எந்த அமைப்பை தேர்ந்தெடுத்து வழி நடக்கிறது அப்படின்னு கேட்கறாங்க. அமைப்புன்னு குறிப்பா சொல்வது அது பொருத்தமா இருக்காது. ஏன்னு கேட்டா ஒரு அமைப்பின் பெயரை சொல்லி நாம அறிமுகப்படுத்தி இந்த அமைப்பு தான் என்று சொன்னால் அந்த அமைப்பு நாளைக்கு தடம் புரண்டுச்சுன்னு வச்சுக்குவோம். பல பேர் அமைப்பை பிடிச்சிக்கிட்டு நிற்பான், கொள்கையை விட்டுருவான். கொள்கையை பார்க்கணும். எந்த அமைப்பு வேணாலும் இருந்துக்குங்க, இந்த கொள்கை கரெக்டா இருக்குதா? சுன்ன ஜமாத்தா இருந்துக்குங்க, காதியானின் பேர் வச்சுக்கோங்க, ஷியான்னு பேர் வச்சுக்கோங்க, தரீகான் பேர் வச்சுக்கோங்க, எம்என்பின் பேர் வச்சுக்கோங்க, வேற என்ன பேரை வச்சுக்கோங்க, இந்த கொள்கை பின்பற்றப்படுகிறதா பாருங்க. அந்த கொள்கை எங்க இருக்கோ அங்க இருங்க. இன்னைக்கு ஒரு அமைப்புல இருக்கிறிய, அந்த கொள்கை இருக்குது, நாளைக்கு இல்ல, அமைப்பை தூக்கி தூக்கி போட்டுட்டு அந்த கொள்கையின் பால் வந்துருங்க. கொள்கையை தான் பார்க்கணும். என்ன கொள்கை? அல்லாஹ்வுடைய மார்க்கம் குர்ஆனும் தூதருடைய வழிமுறைகளும் எங்கே இயன்றவரை முழுமையாக பின்பற்றப்படுகிறது. 100% எங்கேயும் பின்பற்றப்படாது, அது உத்தரவாதம். ஏன்னா எல்லாம் மனுஷன் தானே செய்யறான். மனுஷ கூட்டணியில கண்டிப்பா தப்பு நடக்கும். அந்த தப்பை நீங்க எப்படி பார்க்கணும்னா, குர்ஆன் ஹதீஸை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கிறவங்க யாரு, ரொம்ப பக்கத்துல இருக்கிறவங்க யாரு, தப்புன்னு தெரிஞ்சவங்க திருத்திக்கிறவங்க யாரு, தப்புன்னு தெரிஞ்சாலும் அது நீடித்து அதிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறவங்க யாரு, நாம போற ரூட்டு ஒண்ணு ஒண்ணுமே குர்ஆன் ஹதீஸுங்கிற அடிப்படையை வச்சு செயல்படுறவங்க யாரு, ஏதோ உலகம் நினைச்சா போதும், அரசியல் போதும், பதவி போதும்னு நினைச்சு செயல்படுறவங்க யாரு, இப்படி அளவுகோலை பிரிச்சு பாருங்க. அப்படி பிரித்து பார்த்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் செயல்படக்கூடிய அமைப்பு என்று நீங்கள் தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்வதாக இருந்தால் இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் மத்தியில நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை தவிர நமக்கு தெரிஞ்சு வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே பல அமைப்புகளை கடந்து வந்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு லெவலுக்கு இந்த அளவுக்கு உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த அமைப்பை தவிர வேற ஒண்ணும் இல்லை. மத்த எல்லாரும் ஏதோ ஒரு ரூட்ல வழி தவறி தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. எம்என்பின்னாங்க என்ன செய்யறாங்க? இளைஞர்களை வாலிபர்களை மூளை செலவு பண்றாங்க.
ஜிஹாதுங்கிற பேர்ல வழி நடத்துறாங்க. ஆரம்பத்தில் அப்படிதான் வழி நடத்துனாங்க. நான் எல்லாம் கூட இங்க நம்ம ரப்பானியா மதரசாவில படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்பவே அந்த இயக்கத்தின் பால் ஈர்க்கப்பட்டவங்க. அதுல பல பயிற்சிகள் பல கட்டங்களை கடந்து ஆயுத பயிற்சி வரைக்கும் எல்லாம் போனோம். எப்ப பார்த்தாலும் ஒரு கத்தியை கொடுத்திருந்தாங்க, ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி, இடுப்புல சொருவிக்கிட்டு. நல்ல வேளை அல்ல யாருக்குமே எப்ப மாட்ட வைக்கல, போலீஸ்ல எழுதிட்டு மாட்டிருந்தோம், இன்னைக்கு வரைக்கும் உள்ள வச்சிருப்பாங்க. அப்ப இருக்கும்போது கையில கத்தியை கொடுத்து விட்டாங்க. வயசு எத்தனை வயசு இருக்கும்? 18 வயசு, 17 வயசு. அந்த ரேஞ்சில கத்தி எப்ப பார்த்தாலும் பாதுகாப்பா வச்சுக்க, என்னமோ எப்ப பார்த்தாலும் நம்மளை சுத்தி எதிரிகளா நிக்கிற மாதிரி, ஆயுதத்தை தூக்கி நிக்கிற மாதிரி, டைம் கிடைச்சவொன்னு குத்திடுவோம். இதுதான் போறோம். லிஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க எங்களை. எப்படி லிஸ்ட்? குங்கும போட்டு வச்சுக்கிட்டு இருக்கவன் எவன்? நாங்களும் மெனக்கெட்டு வேலை மெனக்கெட்டு சாயங்காலம் அசர் தொழுதுட்டு வாக்கிங் போவோமே, வாக்கிங் போற நேரத்தை பூரா குங்கும போட்டு வச்சிருக்கோம். நான் தேடிட்டாங்க, எந்த வீட்டுக்காரன் குங்குமம் போட்டு வச்சிருக்கான்? அவங்க பாஷையில என்ன, குங்குமம் போட்டு வச்சிருந்தா அவன் வேற மாதிரி இயக்கத்தை சார்ந்தவன், முஸ்லீம்களை அழிக்கிறவன். அவனோட லிஸ்ட் எடுத்து ஒவ்வொரு வாரமும் வருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லுவோம், இத்தனை நம்பர் வீட்டுக்காரன் குங்குமம் போட்டு வச்சிருக்கான், நல்ல கவனத்துல வச்சுக்கிய, பிரச்சனை வந்த உடனே நாங்க ஆர்டர் பண்ணுவோம். ஆர்டர் பண்ண உடனே குங்குமம் போட்டு வச்சவன் எவெல்லாம் இருக்கான் எல்லாரும் அட்டாக், பட்டு பட்டுன்னு ஃபர்ஸ்ட் அவனை தான் முடிக்கும். இதுவெல்லாம் ஒரு வழிமுறையா? இப்படியா ரசூலா சொல்லி தந்தாங்க. உன்னை தற்காப்புக்காக வேண்டி எதிரி அடி பிரச்சனை கிடையாது. உன்னை ஒருத்தன் கொல்ல வர்றான், அவனை நீ குத்து கொலை பண்ணி மார்க்கத்துல தப்பு கிடையாது, அரசாங்கத்துல தப்பு கிடையாது. எவன்டா இப்படி பிளான் பண்றான் வைக்கிறான், அப்படி ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிற? அவங்களுடைய இயக்கத்தினுடைய முன்னுதாரணம் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது. இப்ப நம்ம பேசணும்னா ஆதாரம் காட்டுவோம். எதுல இருந்து? குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்டுவோம், ஹதீஸ்ல இருந்து காட்டுவோம். அவங்க ஆதாரம் காட்டுவாங்க. ஏன் கத்தி நிக்கிறோம், ஏன் பயிற்சி எடுக்கிறோம், ஏன் என்னென்ன பண்றோம்? RSS காரன் பண்றான், RSS காரன் பண்றான். முன்னுதாரணம் யாரு? எதை எடுத்தாலும் அவங்களுக்கு ரோல் மாடல் RSS. அவன் செஞ்சா அவனுக்கு பதிலாக இவன் செய்ய வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா? இப்படி போய் சண்டை போடுனாங்களா? சரி, நான் கேட்கிறேன், சண்டை போடணும் சண்டை போடணும்னு வருஷம் 10 25 வருஷமா ஆள் திரட்டுறீங்க, முஸ்லீம் இளைஞர்களை மூளை செலவு பண்றீங்க, உட்கார்ந்து உட்கார்ந்து தனித்தனியா கூப்பிட்டு கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்றீங்க. அப்படிதான் பண்ணாங்க. யாரெல்லாம் கொஞ்சம் நல்லா பேசுறா, யாரு கொஞ்சம் துடிப்பா இருக்கா, ஆரம்பத்துல கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லா, எவன் தொழுகிறான், எவன் குடிக்காம இருக்கான், எவன் சிகரெட் குடிக்காம இருக்கான், அப்படியெல்லாம் பார்த்து இயக்கத்துல சேர்த்தாங்க. இப்ப குடிகாரன் முள்ள மாதிரி முடிச்ச வச்சு எல்லா பேரையும் ஜமாத்துல அமைப்புல சேர்த்து கொண்டு நாசமாய் தள்ளிட்டு போய் கிடக்குறாங்க. இப்படி சேர்த்து ஆட்களை உள்ளுக்குள்ள பிரெயின் வாஷ் பண்ணி கோயம்புத்தூர் சீடியை கொண்டு போட்டு காட்டுறேன், மும்பை கலவரத்தில் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்ட சீடியை கொண்டு போட்டு காட்டுறாங்க. போட்டு பாத்தீங்களா முஸ்லீம் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நீ என்ன செய்ய போற கேட்பாங்க. சீடியை காட்டிட்டு என்ன தெரியுதா? ஆறு உன் கூட பிறக்காத சகோதரி, உன் கூட பிறக்காத உன் தம்பி இப்படி குத்துறான் பாரு, இப்படி கொல்றான் பாரு. ஒரு நல்ல மார்க்க சிந்தனை உள்ள சமுதாய பற்றுள்ள ஒரு இளைஞனுக்கு சும்மா இருக்க முடியுமா? என்ன வேணாலும் செய்யறங்க, கையை நீட்டு அடி பையத்து பண்ணு, உன் உசுரையும் கொடுப்பியா? உசுரையும் கொடுக்க பையத்து கூட்டிட்டு வருவா நேரம். ஏன்னா கடையநல்லூர்ல கொண்டு போய் வச்சு அந்த பையத்து வாங்கினாலும் தென்காசி ஆளை ரெடி பண்ணி 2-3 தஸ்கீல் பண்ணி அங்க கடையநல்லூர்ல ஒருத்தரை வெளியூர்ல இருந்து வரவழைச்சு 10 பேர் டீம் உட்கார்ந்து பையத்து பண்ணு, எல்லாம் ஒருத்தங்க ஒருத்தன் புடிச்சுக்க, உசுரை கூட கொடுப்போம், வெளிநாட்டுல இருந்தாலும் எங்க இருந்தாலும் அப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டா உசுரை கொடுத்து அம்மா அப்பா யாரையும் பார்க்காம வந்து நிப்போம். சரி, இப்படி எல்லாம் ஆளை திரட்டி தயார் பண்ணிய நீங்க தயார் பண்ணி ரெடி பண்ணதுக்கு பிறகுதான் 2002 குஜராத் கலவரம். இப்ப என்ன பண்ணா தெரியுமா? அதுக்கப்புறம் குஜராத் கலவர சீடியை போட்டு காட்டி பாத்தீங்கன்னா குஜராத்துங்கிறான். ஏன்னா உன்கிட்ட தான் ஒரு டீம் இருந்துச்சுன்னா அனுப்பிவிட வேண்டியதானே. கோயம்புத்தூர் கலவரத்தை காட்டி கூட்டத்தை சேர்த்துட்ட, மும்பை கலவரத்தை காட்டி கூட்டத்தை சேர்த்துட்டீங்க. அப்ப குஜராத்ல கலவரம் வரும்போது எதுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆளை அனுப்பி விடு, போய் டீம் போய் போராடட்டும். போராடுனீங்களா? ஓ, போராட்டத்துக்கு நீங்க கூப்பிடல, சமுதாய பிரச்சனை கூப்பிடல. இப்படி ஆட்களை சேர்த்து புத்தகங்களை கையில கொடுத்து போய் வீடு வீடா வித்துட்டு வா, போய் வசூல் பண்ணிட்டு வா, போய் போஸ்டர் வெட்டிட்டு வா, போய் கொடி கட்டிட்டு வா. இதுக்கு தான் ஒரு அமைப்பு தேவையா? இப்படி அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி தந்தாங்களா? எதிரிகளுக்கு தாவா பண்றது சொல்லி தந்தாங்க. போர்க்களம் என்று வந்து விட்டால், பிரச்சனை என்று வந்து விட்டால் அதை எதிர்த்து நிற்கிற தற்காப்பு முறைகளை சொல்லி தந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? தாவாவை சுத்தமாக ஓரம் கட்டி வைத்து விட்டு ஒரே பிரச்சனை பிரச்சனை, உணர்ச்சி உணர்ச்சி உணர்ச்சி. உணர்ச்சியின் அடிப்படையில் முடிவெடுத்தா அது சரியான முடிவா இருக்குமா? உணர்ச்சியின் அடிப்படையில் நீங்க முடிவெடுக்க ஆரம்பிச்சா 100க்கு 100% தப்பா தான் முடிவெடுப்பீங்க. அறிவுபூர்வமா சிந்திச்சு யோசிச்சு கேட்டா இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்க போறோம். உலகத்துல வந்த நபிமார்கள் எத்தனை நபிமார்கள் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கணும்னு போதனை பண்ணாங்க சொல்லு. அல்லாஹ் உலகத்துக்கு தூதர்கள் அனுப்புனாங்கல்ல, எந்த தூதராவது வாருங்கள் ஆட்சி அமைப்போம் சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் ஆட்சி தலைவராக இருந்தாங்க, ஆட்சிக்காக வேண்டி அழைப்பு கொடுத்தாங்களா? சுலைமான் நபி ஆட்சி தலைவர், ஆட்சிக்காக அழைப்பு கொடுத்தாங்களா? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி தலைவர், ஆட்சிக்காக அழைப்பு கொடுத்தாங்களா? கிடையவே கிடையாது. அப்ப நீங்க இதை ஒண்ணு ஒண்ணே பரிசீலிச்சு பாருங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்கிறதா? ஜாக்கை பத்தி சொல்லி காட்டணும், அது குர்ஆன் ஹதீஸ் தான். சிந்திச்சு பாருங்க. தமுமுக அமைப்பு இருக்கு, சிந்திச்சு ஒண்ணு ஒண்ணே மனசுல போட்டு அலசி பாருங்க. இவங்க ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, இன்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல்ல ஓட்டு வாங்கணுன்றதுக்காக வேண்டி தரங்கட்டு, இதுவரைக்கும் யாரெல்லாம் தரங்கட்டு போனாங்கன்னு நினைச்சோமோ அதை விட அரசியலில் அட்ரஸ் இல்லாத அளவிற்கு தரங்கட்டு போய் கொள்கையை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரத்தில் போய் ஓட்டு கேட்கிறாரு தலைவர், அந்த அமைப்புடைய கட்சி தலைவர். எப்படி? விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக.
எதிர்த்து நிற்கிற ஹசன் அலி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர், அவர் விடுதலை புலிக்கு எதிராக இருக்கிறார். அதனால தமிழ் ஈழம் அமைவதற்கு, விடுதலை புலிகளின் கையில ஒரு ஆட்சி உருவாகுவதற்கு நான் ஜெயித்து சட்டமன்றத்திற்கு சென்றால் நான் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பேன். விடுதலை புலிங்கிறவன் எவன் தெரியுமா? விடுதலை புலி வரலாறு தெரியுமா? விடுதலை புலிகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள உறவு என்ன? சமீபத்தில் நான் இலங்கைக்கு போயிட்டு வந்தேன், நெஞ்சு பதறும் போயிட்டு வந்தான். முதன் முறையாக யாழ்ப்பாணத்திற்குள்ளே முஸ்லீம்கள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். வருஷம் 20 வருஷம் 25 வருஷமா முஸ்லீம்களுடைய வாடை கூட இல்லாமல் துடைத்து எரியப்பட்ட பூமி அது. யாரு துடைச்சிருந்தா? ஏராளமான பள்ளிவாசல்கள், பெரிய பெரிய மாட மாளிகைகள், வாழ்வாங்கு வாழ்ந்த முஸ்லிம் சமுதாயம் ஒரே இரவு லாரிகளை கொண்டு நிப்பாட்டுறாங்க. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் துப்பாக்கி ஏந்திய விடுதலை புலி, வீட்டுல இருக்கிற ஆம்பளை பொம்பளை சின்ன பிள்ளை பெரியவங்க எல்லாத்தையும் ஏத்து வண்டியில கையில கிடக்கிற நகை நட்டு பாசு பணம் எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு உடுத்திய ஆடையோடு லாரியில ஏத்தி பல நூறு மைல்கள் கடந்து கொண்டு போய் காட்டுல கொண்டு விட்டுட்டு முஸ்லீம்கள் வாழ்ந்த அந்த பகுதி அப்படியே கையில் எடுக்கிறான். ஒருத்தன் வாழ்ந்த திடீர்னு தென்காசிக்குள்ள ஒரு டீம் புகுந்து தென்காசிக்குள்ள இருக்க முஸ்லீம்களை பூரா வண்டியில ஏத்தி கையில சல்லி காசு இல்லாம இங்க இருந்து கர்நாடகாவில கொண்டு ஒரு காட்டுல விட்டுட்டு வந்தாம்னா ஒரு மனுஷனை விட்டாலே தாங்க முடியாது, ஒரு சமுதாயத்தை விட்டா அப்படி கொடுமைக்காரனுவ. முஸ்லீம்கள் பள்ளிவாசல்ல தொழுதுகிட்டு இருக்கும் போது துப்பாக்கி சூடு நடத்தி நூற்றுக்கணக்கான முஸ்லீம்களை கொன்னவங்க. இந்த வரலாறு தெரியாதா ஜவாஹிருல்லாக்கு? தெரியாத மறுக்க முடியுமா? பல கட்டங்களில் விடுதலை புலிகளை பற்றி அவரே பேசியிருக்கிறாரு. கடந்த காலத்துல வரலாறு விரல் நுனியில வச்சிருக்காரு. அவரை பத்தி அவருடைய தொண்டர்கள் பெருமை பேசிக்குவாங்க. அப்படிப்பட்ட ஜவாஹிருல்லா சொல்றாரு, நான் சட்டமன்றத்துக்கு போனா விடுதலை புலிகளுக்கு தனி ஈழம் அமைவதற்கு குரல் கொடுப்பேன். அப்ப முஸ்லிம்களை நாசமாக்குறது முடிவெடுத்துட்டிய. அடுத்து சொல்றாரு, ராமேஸ்வரத்தை புனித நகரமாக அறிவிக்க பாடுபடுவேன். புனித நகரம்னா என்ன? புனித நகரத்துல பாங்கு சொல்ல முடியாது, மைக்கு போட்டு வீட்டுக்குள்ளதான் பாங்கு சொல்லணும். எவ்வளவு பெரிய கொள்கை பாருங்க. தமிழ்நாட்டு முஸ்லிம்களை முன்னேற்ற வருவதற்காக அமைப்பு கண்டிருக்கிறவர்கள், நாங்க பள்ளியாசல்ல மைக்கு போட்டு ஒளிபெருக்கில பாங்கு சொல்லிட்டு இருக்கிய, நான் சட்டமன்றத்துக்கு போனா இறைவனின் கிருபையோடு உங்களின் ஆசையோடு உங்களின் ஓட்டுகளோடு பாங்குக்கு நம்ம மூடு விழாதான் பின்னாடி போக முடியுமா? இப்ப சமீபத்துல சட்டமன்றத்தில் பேசுறார், இதுவெல்லாம் வெளியே பேசுனது, சட்டமன்றத்தில் பேசுறார். வேளாங்கண்ணியில அந்தோணியார் கோயிலுக்கு எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் போகிறார்கள், மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனால அங்க படகு விடணும்.
உன் தொகுதிக்குள்ளதை கேட்டிருந்தா கூட சரின்னு தொலைஞ்சு போன்னு விட்டுலாம். ராமநாதபுரம் தொகுதிக்கு கேட்டாலும் சரி தொகுதிக்காரன் ஐஸ் பைக்கிறக்காண்டி கேட்கிறாருன்னு விட்டுறலாம். வேளாங்கண்ணி தொகுதி எங்க இருக்கு? நாகப்பட்டினம் தொகுதி அது. அந்த தொகுதியில ஒரு அந்தோணியார் கோயிலுக்கு எவனும் போய் தொலைகிறான், நீ என்ன செய்யணும்? ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? ஒண்ணு தடுக்கணும், இல்லாட்டி பொத்திட்டு சும்மா இருக்கணும்ல. என்ன செய்யறாரு? அந்தோணியார் கோயிலுக்கு சட்டமன்றத்துல படகு விடுங்க, மக்கள்லாம் போய் அந்தோணி சாமியை கையெடுத்து கும்பிட்டு வாழ்வாங்க வாழட்டும். சிந்திச்சு பாருங்க, இது என்ன லெவலு? ஆரம்பத்துல எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு இவங்க போற ரூட் என்ன? கொள்கை எல்லாம் இல்ல, அரசியல் தான் தேவை, பதவி தான் தேவை. அதுக்காண்டி யாரையும் அடகு வைப்பாங்க, எப்படிப்பட்ட பேச்சுக்களையும் மாத்தி மாத்தி பேசுவாங்க. ஒருத்தர் ஆதரிக்கிறோம் சொல்லிவிட்டா அப்படி வானலாவ புகழ வேண்டியது. கோயம்புத்தூர் அதிமுக மாநாடு நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. ஒருத்தர் முஸ்லீம் அல்லாதவருடைய சபையில பேசும்போது நாம பயன்படுத்தக்கூடிய இயல்பான சொற்களை பல நேரங்களில் தவிர்ப்போம். உதாரணமா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றதுக்கு பதிலா அவங்களுக்கு புரிஞ்ச மொழியில உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் சொல்லுவோம். பிஸ்மில்லான்னு சொல்றதுக்கு பதிலா இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுவோம். இன்ஷா அல்லான்னு சொல்றதுக்கு பதிலா அல்லாஹ்வுடைய கடவுளுடைய நாட்டை தரப்படி சொல்லுவோம். மத்தவங்களுக்கு புரியணுன்றதுக்காக. அதிமுக கூட்டம் நடக்குது, அம்மையார் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அம்மையார் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறார், டிவியில காட்டுறாங்க. பேசிக்கிட்டே இருந்தவருக்கு இன்ஸ் இன்ஸ் இன்ஷா அல்லாஹ் வந்துருச்சு வாயில, இன்ஸ் சொல்லிட்டு கட்டு. எவ்வளவு பயமா, ஒரு இன்ஷா அல்லாஹ் சொல்ல திராணி இல்லை. இதே ஆளுதான் திமுக பீரியட்ல திண்டுக்கல் கூட்டம் போட்டாங்களே, பொதுக்கூட்டம் மாநாடு. திண்டுக்கல் மாநாட்டுல கருணாநிதி வர்றார். தலைவர் வந்தா என்ன நடக்கும்? எல்லா பேரும் எந்திப்பாங்கல்ல, அந்த ஆளு ஒண்ணுக்கு போற எந்திக்காரு. கருணாநிதி உடம்பு முடியாம அடிக்கடி போய்கிட்டே இருக்கிறார். அவர் எந்திக்க எந்திக்க இருக்க மந்திரி எம்எல்ஏ எல்லா பேரும் எந்திரிச்சு எந்திரிச்சு stand up sit down stand up sit down எந்திரிச்சு உட்காந்துக்கிறான். அவங்க எந்திக்க இவங்களும் சேர்ந்து எந்திக்கிறாங்க. இவர் தான் இவர் ஒற்றுமை பத்திரிகையில் எழுதினார் ஆரம்பத்துல, இறைவனை தவிர மரியாதைக்காக யாருக்காகவும் எழுந்து நிற்க கூடாது, அது பாவம் என்று இவர் ஆசிரியராக இருந்த பத்திரிகையில் எழுதப்பட்ட செய்தி. இப்ப என்ன, திமுக தலைவர் எந்திக்கலாட்டி சீட்டு கிடைக்காத, நோட்டு கிடைக்காத, பேரம் பேச முடியாத, எல்லாரும் எந்திக்கிறான், ஊரோடு ஒத்துவாள், நம்மளும் சேர்ந்து எந்திப்போம். இப்படி ஒண்ணு ஒண்ணு அனலைஸ் பண்ணுங்க. அவன் இது அது என்று உங்களுக்கு அறிவுறுத்த போவதில்லை. உங்கள் கண்களுக்கு முன்னால் இருக்கிற இயக்கங்கள், அவருடைய பேச்சுக்கள், செயல்பாடுகள், எதை நீங்கள் ஆதரிப்பதாக இருந்தாலும் அது ஏற்க தகுந்த காரணம் இருக்கிறதா, கொள்கை இருக்கிறதா, மார்க்கம் இருக்கிறதா? எல்லாவற்றையும் விட மார்க்கம் பெரிது. சமுதாயத்தை விட, அரசியலை விட, பதவியை விட, அந்தஸ்தை விட அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற ஈமானிய கொள்கை பெரிது. அந்த கொள்கையோடு உரசி உரசி பாருங்க. ஒத்து போச்சா அந்த அமைப்பில் இருந்துக்கங்க, ஒத்துக்கலையா வெட்டி விட்டுட்டு வெளியே வாங்க. சரியான பாதை அல்லாஹ் உங்களுக்கு காட்டுவான். இதுதான் இளைஞர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய வழிமுறை என்பதை கவனத்தில் கொள்ளணும்.